கடைசி அந்த 2 தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்குமே ஃபுல்லாக கிட்டத்தட்ட விவசாயம், நல்ல விவசாயங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல விளைச்சல் இருக்குது. தென்னை மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே இளம் வயசு தென்னை மரமாக இருக்குது. நல்லா காப்பும் காய்ச்சிருக்கு. ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 காய் இருக்கும். அதுலேயும் நல்ல வருமானம் வரும். நல்ல மண் வளமும் நல்லா இருக்குது. நல்லா மரவள்ளி அருமையாக வளர்ந்துருக்குங்க. மரவள்ளி, மக்காச்சோளம், எந்த பயிர் பண்ணாலும் இந்த மண்ணுக்கு நல்லா அருமையாக வளரும். அந்த மாதிரி வளமான ஒரு பூமியாக இருக்குது. தென்னை மரம் கிட்டத்தட்ட ஒரு 2000 தென்னை மரம் இருக்கும். எக்ஸாக்டாக தெரியல, ஒரு 2000 தென்னை மரம் இருக்கும். 2000 தென்னை மரத்துலேயும் நல்ல காப்பு. அதுவும் இல்லாமல் ஒரு 6 போர் வச்சுருக்காங்க. அந்த 6 போரில் இருந்தும் தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல ஒரு கிணறு மாதிரி ஒன்று சம்பு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த சம்பு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இதுதான். இதில் வந்து 6 போருக்கும் தண்ணி வந்து நிறையா ஊற்றிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும்னு நினைக்கிறேன். 6 போரு, 6 போர்லேயும் தண்ணி வந்துகிட்ருக்கு.
ஓடிட்டு இருக்கிறப்ப ரெண்டு போர் தான் ஓடுது.
இப்போ 2 போர் மட்டும் ஓட்டியிருக்காங்க. தண்ணி நிறையா தான் வந்துகிட்ருக்கு. தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு, அருமையாக இருக்குது தண்ணி. இருங்க பார்த்து சொல்கிறேன். உப்பு இல்லை, நல்லா இருக்குது. விவசாயிக்கு ஏற்றது. இந்த வீடு பக்கத்தில் ஷெட்டு, விவசாயத்துக்கு உண்டான ஷெட்டுங்க. ப்ளஸ் அந்த ட்ரிப்பிங் ஹோசஸ் எல்லாம் நிறையா போட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த விவசாயத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10,000 ரூபாய்க்கு வச்சுக்கிட்டோம்னா கூட, ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபா லாபம் அப்படின்னா கூட 150 ஏக்கருக்கும் ஒரு 1.5 கோடி அந்த ரேஞ்சுக்கு விவசாயம் மட்டுமே பண்ண முடியும். அதுக்குண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தது பக்கத்தில் பவர் பிளான்ட்டு, அது ஒரு 25 ஏக்கரில் டெய்லியும் ஒரு 5 மெகாவாட் யூனிட் வந்து இபிக்கு இவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதிலேருந்து ஒரு 32லேருந்து 35 வரைக்கும் அந்த வருமானம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. டோட்டலாக ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. நான் அதை நேரில் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னும் அவர் ஓனர்கிட்ட பேசலை, ஓனர் அங்கே நின்றுட்டுருக்காரு. எல்லாமே நல்ல பூமி.
ஒவ்வொரு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் தென்னை மரம், இடையில காரில் இங்கேருந்து அது வரைக்கும் போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லாமே எல்லா விவசாயத்தில் எல்லாமே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிப்பிங் ஹோஸ் தான். எதுவுமே வந்து ஆட்களை வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாம் ட்ரிப்பிங் ஹோஸ் போட்டு எல்லாம் வாட்டர் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. வாட்டர் வந்து சாஃப்ட் வாட்டர் தான். அதுக்கு ஒரு சாஃப்ட்னிங் பிளான்ட் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். சாஃப்ட்னிங் பிளான்ட்டு, அந்த பிளான்ட்லேருந்து தண்ணி தான் இப்போ எல்லா இடத்துக்கும் ஓஸ் வழியாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி செக்மெண்ட்டாக பிரித்து ரெண்டு பக்கமும் தென்னை மரம் வச்சு தென்னை மரத்து நடுவில் வந்து இவங்க காரில் போய் விசிட் பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையுமே ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தண்ணி பாசனம் ஒவ்வொரு மரத்துக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மரத்துக்குமே இந்த சைடும் பாருங்கள், ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து ஓஸ் மூலியமாக தான் பாய்ச்சிட்ருக்காங்க. காட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே இதே தான். விவசாயத்துக்கு ஒரு 150 ஏக்கர் ஒதுக்கியிருக்காங்க.